வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இதுதான் கடைசி ட்விஸ்ட். பிளம்மிங் பேட்டி, ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய சிஎஸ்கே. அதாவது ipl மினி ஏலம் துபாயில் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இந்த ஏலத்தில் பல வீரர்களை ஒவ்வொரு அணியும் ஆர்வமுடன் எடுத்து வருகிறது. எப்போதும் சிஎஸ்கே அணி ஸ்டார் வீரர்களை குறிவைக்காமல் மிக்சர் சாப்பிட்டு கொண்டு இருக்கும். ஆனால் இந்த முறை ஆக்ரோஷமாக ஏலத்தில் பங்கேற்று ஆரம்பத்திலேயே வீரர்களை வாங்கி குவித்தது. இதே போன்று icc உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் அபாரமாக விளையாடி குறிவைத்து சிஎஸ்கே ஏலத்தில் கேட்டது ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியது. எனினும் டிராவிஸ் ஹெட்டை சன்ரைசர்ஸ் அணி வாங்கியது சிஎஸ்கே அணியின் ஸ்டார் வீரர் ரச்சின் ரவீந்திராவை குறைந்த விலையில் ஏலம் எடுத்தது. இதே போன்று ஆல்ரவுண்டர் சர்துல் தாகூரையும் சிஎஸ்கே அணி ஏலத்தில் வாங்கியது. இதனையடுத்து யாருமே எதிர்பாராத வகையில் நியூசிலாந்து வீரர் டேரில் மிச்சலை சிஎஸ்கே அணி பதினான்கு கோடிக்கு வாங்கியுள்ளது. அவருடைய அடிப்படை விலையான வெறும் ஒரு கோடியே இருந்த நிலையில் அவருக்கு பதினான்கு மடங்கு கூடுதல் தொகை கொடுத்து டேரில் மிச்சலை வாங்கியிருக்கிறது. கடந்த ipl ஏலத்தில் டேரில் மிச்சல் விலை போகவில்லை. ஆனால் இந்த முறை பதினான்கு கோடி ரூபாய்க்கு சென்று இருக்கிறார். இதற்கு காரணம் கடந்த ஒரு ஆண்டாக டேரில் மிச்சல் அபாரமாக விளையாடி வருகிறார். குறிப்பாக நடந்து முடிந்த icc உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் டேரில் மிச்சல் ஐநூறு ரன்கள் மேல் அடித்து அசத்தியுள்ளார். இதனால் டேரில் மிச்சல் சிஎஸ்கே அணியின் நடுவரிசையில் விளையாட அதிக வாய்ப்பிருப்பதாகவும் கிரிக்கெட் வல்லுநர்கள் கருதுகிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த ஏலம் குறித்த கருத்தை தெரிவித்துள்ள சிஎஸ்கே அணியின் பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளம்மிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஏலத்தில் நாங்கள் வாங்கியதிலேயே முக்கிய வீரராக டேரில் மிச்சல் இருப்பார் என்று பாராட்டியுள்ளார். அதே போன்று ரச்சின் ரவீந்திராவை ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய்க்கு எடுத்ததெல்லாம் போனஸாக நாங்கள் கருதுகிறோம் என்று ஸ்டெஃபன் பிளம்மிங் அவர்கள் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.